الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக அல் ஹதீஸ் குத்சியாவுடைய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இது அல்லாஹுடைய மாபெரும் கிருபை. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸுல் குத்சியுடைய தலைப்பு ஃபத்லு திக்ரி வ முஜாலசத்து ஸாலிஹீன். அல்லாஹு தஆலாவை நினைவு கூறக்கூடிய அமர்வுகளின் சிறப்பும் நல்லோர்களுடன் உட்காரக்கூடிய சிறப்புகளை மற்றும் அதனுடைய மகத்துவத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு நீண்ட ஹதீஸு. இந்த அமர்வுடைய முக்கியத்துவம், நாம் இப்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுடைய இல்லத்தில் ஆண்களும் பெண்களும் அல்லாஹுடைய மார்க்கத்தை கேட்க வேண்டும். அவன் நமக்கு ஏவிய ஏவல்களை நாம் அமல்படுத்த வேண்டும், தடுத்த விஷயத்தை கொண்டு தடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் மக்களுக்கு மத்தியில் அது சிறிய ஒரு கூட்டமாக இருந்தாலும் அல்லாஹுடைய பார்வையில் மிக உயர்ந்த ஒரு கூட்டமாக இருக்கின்றது. அதில் வரக்கூடிய ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 6408வது ஹதீஸ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم إن لله ملائكة يطوفون في الأرض الطرق يلتمسون أهل ذكر. அல்லாஹ் தஆலாவுக்கு வானவர்கள், பிரத்யேகமான சில வானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பணியே அல்லாஹை திக்ரு செய்யக்கூடிய, அல்லாஹை நினைவு கூறக்கூடிய மஜ்லிஸை பூமியில் தேடி வருவார்கள், உலா வருவார்கள். அவர்கள் அந்த ஃபைதா வஜது கௌமன் யத்குரூன அல்லாஹ் துனாதா ஹலும்மு இலா ஹாஜத்திக்கும், எப்பொழுது அல்லாஹை பற்றி நினைவுபடுத்தக்கூடிய, அல்லாஹை பற்றி அவர்களுக்கு மார்க்கத்தை பற்றி அவருடைய நபியை பற்றி சொல்லக்கூடிய அந்த அமர்வை அவர்கள் அடைகின்றார்களோ அவர்கள் அந்த இடத்தில் வந்து அமர்ந்து கொள்கின்றார்கள். இன்னொரு அறிவிப்பில் வரும் பொழுது தங்களுடைய இறக்கைகளை அவர்களுக்காக பாதுகாப்பு வண்ணமாக அவர்கள் என்ன செய்கின்றார்கள், சூழ்ந்து கொள்கின்றார்கள். அமர்ந்துவிட்டு இவர்களுடைய நோக்கம், எந்த நோக்கத்தில் இவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள், என்ன பேசுகின்றார்கள், என்ன கேட்கின்றார்கள் என்று எல்லாமே கேட்டுவிட்டு அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம் வானத்திற்கு பக்கம் அவர்கள் மேலே ஏறுகின்றார்கள். அல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் ஃபயஸ்அலுஹும் ரப்புஹும் அஸ்ஸ வஜல். அல்லாஹு தஆலா அவருடைய இந்த அமர்வை பற்றி எப்படி நீங்கள் என்னுடைய அடியார்களை விட்டு வந்தீர்கள் என்று அந்த வானவர்களுக்கு கேட்பான். வஹுவ அஅலமு பிஹிம். அல்லாஹ் இந்த அமர்வை பற்றி அதிக அறிந்தவனாக இருக்கிறான். அவனுக்கு போய் சொல்லி செய்தியை தெரியப்படுத்தினால்தான் இந்த கூட்டம், இந்த பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய விஷயம் தெரியும் என்று கிடையாது. அவன் அனைத்துமே அறியக்கூடியவன். அவன் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நடப்பதற்கு முன்னாலே அறிந்த ஒரு சுப்ஹானல்லாஹ், அனைத்தையும் அறியக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் இந்த மஜ்லிஸை நாம இந்த அல்லாஹை நினைவுபடுத்தக்கூடிய, நினைவூட்டக்கூடிய இந்த மஜ்லிஸுடைய முக்கியத்துவத்தை இந்த வானவர்களுக்கு உணர்த்துவதற்காக அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியார்களை மாதா யகூலு இபாதி, என்னுடைய அடியான் என்ன சொல்றான், என்ன அவங்களுக்கு ஏன் இங்கு அமர்ந்திருக்கிறாங்க, என்ன காரணம், என்னுடைய அடியார்கள், என்னுடைய ஆண் அடிமை, பெண் அடிமை என்று இவர்கள் எல்லாம் உட்கார்ந்து என்னதான் கேட்கிறாங்க, என்ன அவர்களுடைய விஷயங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் கூறுவார்கள், தகூலூன யுஸப்பிஹூனக் வயுகப்பிரூனக் வயஹ்மதூனக் வயுமஜ்ஜிதூனக். யா அல்லாஹ், உன்னை தஸ்பீ துதி செய்கின்றார்கள், தூய்மைப்படுத்துகின்றார்கள், உன்னை புகழ்கின்றார்கள், உன்னை கண்ணியப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் அக்பர், உன்னை நீ சிறந்தவன், நீ பெரியவன் என்று உன்னை அதிகமாக தஸ்பீஹை செய்கின்றார்கள் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் அவரிடம் கேட்பான், ஹல் ரஹவுனி, என்ன அவர்கள் என்னை பார்த்தார்களா, என்னை அவர்கள் பார்த்தார்களா, பார்த்துதான் என்னை தஸ்பீ செய்கின்றார்கள், என்னை புகழ்கின்றார்கள், என்னை தூய்மைப்படுத்துகின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா கேட்பான். ஃபயகூலுன லா வல்லாஹி மா ரஅவுக், அல்லாஹ்வே உன் மீது ஆணையாக அவர்கள் உன்னை பார்க்கவில்லை, உன்னை பார்க்காமலே இதை எல்லாமே செய்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வானவரிடம் கேட்பான், ஃபயகூலு கைஃப லவ் ரஅவுனி, இவர்கள் என்னை பார்க்காமலே இவ்வளவு திக்ரையும் இவ்வளவு இபாதத்தையும் என்னை துதிக்கின்றார்கள், தூய்மைப்படுத்துகின்றார் என்றால், இவர்கள் என்னை பார்த்து விட்டார்கள் என்றால் இவர்களுடைய நிலை என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. படைத்த இறைவன் உடலில் இருந்து சுப்ஹானல்லாஹ் தன்னுடைய தலையிலிருந்து கால் வரை அனைத்தையும் பாதுகாப்பாக ஏற்படுத்தினான், எல்லாத்தையும் கொடுத்து அருளினான், எல்லா நியமத்தையும் நமக்கு கொடுக்கப்பட்டது, பாதுகாப்பு அனைத்துமே, எல்லாத்தையும் விட நீமான் என்ற அந்த பாக்கியம் கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் அக்பர். சில நோயாளிகள் எல்லாம் சென்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலாவுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் குறையும். அதனால்தான் நோயாளிகளை பார்க்கும் பொழுது நமக்காக நாம சொல்லிக் கொள்ளக்கூடிய துவா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம இப்தலாக பி. புகழனைத்தும் அல்லாஹுக்கே, யார் இந்த நிலையிலிருந்து என்னை ஆஃபியத்தான ஒரு வாழ்க்கை, பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தினானே, உன்னை சோதிக்கக்கூடிய விஷயத்திலிருந்து என்னை பாதுகாத்தானே என்று சொல்லக்கூடிய துவா. இங்கு அல்லாஹை பார்த்து விட்டார்கள் என்றால் என்ன ஆகும் இவருடைய நிலை?
அப்ப அவர்கள் கூறுவார்கள், லவ் ரஅவுக கானு அஷத்த லக இபாதத்தன் வ அஷத்த லக தம்ஜீதன் வ அக்ஸரு லக தஸ்பீஹன். யா அல்லாஹ், உன்னை பார்த்து விட்டார்கள் என்றால் உன்னை வணங்கக்கூடிய விஷயத்தில் இவர்கள் அதிகப்படுத்துவார்கள், உன்னை தஸ்பீஹ் செய்யக்கூடிய விஷயத்தில் இவர்கள் மிகைத்து விடுவார்கள், உன்னை புகழக்கூடிய விஷயத்தில் இவர்கள் அளவு கடந்த உன்னை புகழ ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லும் பொழுது, ஃபமாதா யஸ்அலூனி, இரண்டாவது கேள்வி அல்லாஹ் தஆலா அந்த வானவரிடம் கேட்பான், சரி எதற்காக தான் இங்கு அமர்ந்திருக்கிறாங்க, என்ன விஷயம்தான் இவங்களுக்கு, என்ன வேணும் இவங்களுக்கு, என்ன கேட்கின்றார்கள்? அவர்கள் கூறுவார்கள், யஸ்அலூனகல் ஜன்னah. யா அல்லாஹ், இவர்கள் அமரக்கூடிய இந்த அமர்வு, இவர்கள் தன்னுடைய அனைத்தையும் விட்டுவிட்டு இந்த அமர்வில் உட்கார்ந்திருக்கக்கூடிய நோக்கமே சொர்க்கத்தை நாடி, உன்னிடம் சொர்க்கத்தை நாடுகின்றார்கள். சொர்க்கம் தான் அவங்களுக்கு வேணும், இது எதுவுமே கிடையாது. சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளலாம், சொர்க்கத்துடைய வழிமுறையை நாம் அறிந்து கொண்டு அதன் பிரகாரம் வாழ்ந்து விடலாம், நரகத்துடைய விஷயங்களை பற்றி நாம் அறிந்து கொண்டு அதிலிருந்து விலகி இருந்து கொள்ளலாம் என்று சொர்க்கம்தான் அவங்க விரும்புறாங்க. அப்படியா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பான், ஹல் ரஅவுஹா, என்ன அல்லாஹ், என்ன அவர்கள் இந்த சொர்க்கம், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அருட்கொடைகள், நிஅமத்துகள், நிரந்தரமான வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் எந்த ஒரு சிரமம் இல்லாத இந்த அருட்கொடை நிறைந்த இந்த சொர்க்கத்தை பார்த்தார்களா? அவர்கள் கூறுவார்கள், லா மா ரஅவுஹா, அல்லாஹ்வே அவர்கள் அதை பார்க்கவில்லை. வகைஃப லவ் ரஅவுஹா, அல்லாஹ் கேட்பான், இவர்கள் பார்க்காமலே இந்த சொர்க்கம் வேண்டும், சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கட்டமைப்பு, சுப்ஹானல்லாஹ், ஒரு இராணுவ இடுக்கோடு போல அவர்களுடைய காலையில் இருந்து இரவு தூங்கும் வரை அனைத்தையும் அவர்கள் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் இவர்கள் செய்கின்றார்களே, இவர்கள் இந்த சொர்க்கத்திற்காக சொர்க்கத்தை பார்க்காமல் செய்கின்றார்கள். சொர்க்கத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் இவருடைய நிலை என்ன ஆகும், எப்படி இவருடைய அந்த துடிப்பும் அந்த தேடுதல் இருக்கும் என்று அல்லாஹ் அவர்களை கேட்கும் பொழுது அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் அக்பர், ஃபகைஃப யகூலூன லவ் ரஅவுஹா கானு அஷத்த அலைஹா ஹிர்ஸன் வ அஷத்த லஹா தலபன் வ அஅஸம ஃபீஹா ரக்பா. அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் இதை எப்படியாவது அடைவதற்கான இவர்களுடைய அந்த ஆசையும் அவர்களுடைய அந்த விருப்பம் அதிகரிக்கும். எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று இவர்கள் விடாமுயற்சி, அவர்கள் செய்யக்கூடிய முயற்சியை விட அதிகமாக செய்வார்கள். அவர்கள் அதே போல இவர்களுடைய உள்ளத்தில் இதை அடைய வேண்டும் என்று அந்த இலக்கு இன்னும் என்ன உறுதியாக வந்துவிடும் என்று சொல்லும் பொழுது மூன்றாவது அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்கின்றான், ஃபமாதா யஸ்தஈதுன ஃபபிமா யதஅவதுன. இன்னொரு ஹதீஸ்ல ஃபமாதா யஸ்தஈதுனனி, எந்த விஷயத்திலிருந்து இவர்கள் பாதுகாப்பு தேடுகின்றார்கள்?
யதஅவ்வதூன் என்பது அஊது பில்லாஹ் என்று வரக்கூடிய வார்த்தை. எதை கொண்டு இவர்கள் பாதுகாப்பு தேடுகின்றார்கள், எந்த விஷயத்திலிருந்து இவங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லும்போது அவர்கள் கூறுவார்கள், யகூலூன மினன் நார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தேடுகின்றார். நரகம், நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்டனை, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுக்கு மாறு செய்த அடியார்களுக்காக, இணை வைத்த அடியார்களுக்காக அவன் பிரத்யேகமாக வைத்திருக்கக்கூடிய அந்த நரக சிறைச்சாலை, அவர்கள் அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றார்கள். சரி, வஹல் ரஹோஹா, அந்த நரகத்தை பார்த்தார்களா? நரகம், நரகத்துடைய தண்டனை, அதனுடைய இந்த நரக நெருப்பின் உஷ்ணமும் அதனுடைய ஜுவாலையும் இதெல்லாம் பார்த்தார்களா? அல்லாஹ் அக்பர், நரகத்துடைய ஒரு அந்த நெருப்பு பொறி, அந்த தீ பத்தி கொண்டு எரியும் பொழுது லேசாக அந்த பொறிகள் பறக்கும். அதனுடைய அந்த சிறிய ஒரு பொறியை பற்றி அல்லாஹ் தஆலா, அந்த தீப்பொறியை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது கஅன்னஹா ஜிமாலத்துன் சிஃப். அல்லாஹ் அக்பர், இந்த ஒவ்வொரு பொறியும் எப்படி என்றால் பெரிய பெரிய ஒட்டகம் அளவுக்கு அவ்வளவு பெரிதாக இருக்கும், சின்ன லேசாக இருக்கக்கூடிய இந்த சின்ன ஒரு பொறி அங்கிருந்து வெளியேறக்கூடியது பெரும் ஒட்டகத்துடைய அளவுக்கு இருக்கும் என்றால் அல்லாஹ் அக்பர், அந்த நெருப்புடைய நிலை என்னவாக இருக்கும். இப்போ இங்கு அவர்கள் இதை பற்றி அவர்கள் இன்னும் இதை பார்த்து விட்டார்கள் என்றால் என்ன, அவர்கள் பார்த்தார்கள்? இல்லை, வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக அவர்கள் பார்க்கவில்லை. இப்படி பார்த்து விட்டார்கள், இவருடைய என்ன ஆகும் நிலை? லவ் ரஅவுஹா கானு அஷத்த மின்ஹா ஃபிராரன், இதை விட்டு விரண்டு ஓடுவதில் இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வார்கள், இன்னும் ஏதாவது செய்து நன்மையான விஷயங்களை செய்து இதிலிருந்து எவ்வளவு தூரம் அவர்கள் ஓட வேண்டுமோ ஓடுவார்கள். அஷத்தலஹா மகாஃபத்தன், இந்த விஷயத்தில் அஞ்சிக் கொள்வார்கள், அதிகமாக அச்சம் ஏற்படும். ஃபயக்கூல், இதெல்லாம் கேட்ட பிறகு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அக்பர் அந்த வானவர்களை சாட்சியாக வைத்து கூறுவான், ஃபஉஷ்ஹிதுக்கும் அன்னி கஃபர்து லஹும், நீங்கள் அனைவரும் சாட்சியாக இருங்கள் வானவர்களே, இவர்கள் அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன். பாருங்கள், அல்லாஹ் அக்பர். எந்த ஒரு நோக்கத்திற்காக நாம் நம்முடைய தூக்கத்தையோ அல்லது மற்ற நம்முடைய இந்த அமர்வு மட்டுமல்ல, நம்முடைய பாடங்களாக இருக்கட்டும், குறிப்பாக மாணவ மாணவிகள் கற்கக்கூடிய பாடங்கள், அதே போல பாமர மக்களாக இருக்கக்கூடிய இந்த ஜுமாவுடைய விஷயம், மற்ற பயான்கள், மற்ற அமர்வுகள் என்று அனைத்தையும் நாம செய்யக்கூடியதற்காக சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தில் அமரக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றார் என்று வானவர்களை சாட்சியாக வைக்கின்றார். அதற்கு பிறகு அந்த வானவர்கள் ஒரு வானவர் அல்லாஹ்விடம் கூறுவார், யகூலு மலக்கு மின் மலாயிகா ஃபீஹிம் ஃபுலானுன் லைஸ மின்ஹும் இன்னமா ஜாஅ லி ஹாஜத்தின். இவர்களில் ஒருவர் இருக்கின்றார், அவர் இந்த நோக்கத்திற்காகலாம் வரல, அவர் ஏதோ ஒரு தேவைக்காக வந்தாரு, வெக்கப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டார். அல்லது இன்னொரு ஹதீஸ் அறிவிப்புல வரக்கூடிய, முஸ்லீமில் வரக்கூடிய அறிவிப்புல ஃபீஹிம் ரஜுலுன் ஹத்தா, இந்த அமர்வுல ஒரு பாவியும் இருக்கிறான், ரொம்ப அதிகமாக பாவம் செய்வான். ஒரு அறிவிப்புல பொதுவாக ஒரு மனிதன், அவனுக்கு இந்த நோக்கமெல்லாம் கிடையாது, தேடுதல் இதெல்லாம் சரி, ஒரு ஃப்ரெண்டோட வந்தான், ஒரு குறிப்பாக ஒரு சகோதரியிடம் வந்தாங்க, இப்படி என்ற ஒரு எண்ணம் தான் இருந்ததே தவிர இங்கு அமர்ந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிய வேண்டும் என்ற இந்த நோக்கம் இல்லை. இவங்களுக்கு என்ன செய்யறது பாருங்க. அல்லாஹ் அக்பர். நல்லோருடைய தோழமையும் நல்லோருடைய அந்த அமர்வு, திக்ருடைய மஜ்லிஸ்ல அமர்வு என்று பார்க்கும்போது எவ்வளவு சிறப்பான விஷயம். அல்லாஹ் தாலாவிடம் அவர்கள் கேட்பார்கள், இதற்கு என்ன செய்வது இவர்களுக்கு? அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கூறுவான், சுப்ஹான கால ஹுமுல் ஜுலஸா லா யஷ்கா ஜலீசும். இவர்கள் எப்படிப்பட்ட இந்த அமர்வில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார் என்றால் இதில் அமரக்கூடிய யாரும் நிராசைப்படுத்தப்பட மாட்டார். அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க, ஒருவர் வந்துட்டு கடந்து போறாரு, சரி வெக்கப்பட்டுக்கிட்டு எப்படி உஸ்தாதுக்கு முன்னாடி எப்படி கடக்கணும், அவர் டெய்லி நம்ம பார்க்கக்கூடியவர், இது நல்லா இல்லையே என்று நினைத்து உட்காரக்கூடியவர், அல்லது யாராவது ஒரு அமர்வுல நம்ம மார்க்க சொற்பொழிவுல உட்காரக்கூடிய, சரி இன்னாருக்காக உட்கார்ந்து விடலாம் என்று எண்ணக்கூடிய அவருக்கே அல்லாஹ் தஆலா அந்த அவையினால அவர்களுக்கு சிறப்பு அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றால், இந்த எண்ணத்தை, பரிசுத்தமான ஒரு எண்ணத்தை கொண்டு அமர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை பார்த்து எங்களுடைய சந்ததிகள், இந்த சிறார்கள், சின்ன சின்ன குழந்தைகள், இதையும் இவர்களும் இந்த மார்க்கத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நல்ல எண்ணத்தை கொண்டு உட்காரக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு மாணவர்கள் மாணவிகளுடைய அந்த சுப்ஹானல்லாஹ் மன்னிப்பு எவ்வளவு இருப்பார். இந்த ஹதீஸ்ல நமக்கு எண்ணற்ற விஷயங்கள் நமக்கு தெரிய வருகின்றது. அல்லாஹ் தஆலாவுடைய திக்ர் மஜ்லிஸ் என்பது மிக சிறப்பானது. திக்ர் மஜ்லிஸ் என்றால் என்ன அர்த்தம் கிடையாது அன்புக்குரியவர்களே. திக்ர் ஓரமாக உட்கார்ந்து கொண்டு கூட்டம் கூட்டமாக திக்ர் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. திக்ருல் மஜ்லிஸ் என்று சொல்லும் பொழுது இது மார்க்க கல்வியை அறியக்கூடிய மஜ்லிஸ், அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய விஷயம். அல்லாஹை நினைவுபடுத்தக்கூடிய விஷயம் எது நமக்கு உதவியாக இருக்கும்? இஸ்லாமிய மார்க்கம், அந்த மார்க்க சட்டத்திட்டம், நம் மீது கடமையாக்கப்பட்ட விஷயத்தை அறிவது, நம் மீது தடுக்கப்பட்ட விஷயத்தை அறிந்து அதிலிருந்து விலகிக் கொள்வது, நமக்கு உபரியாக இருக்கக்கூடிய விஷயத்தை, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன, இதுதான் இந்த அமர்வுடைய அசல் அர்த்தமாக இருக்கின்றது. அதனால இதற்கு முன்னால் வரக்கூடிய அமர்வை நான் தெரியப்படுத்தினேன். இப்னு மாஜாவில் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னா ஃபர்தஉ, நீங்கள் சொர்க்கத்துடைய பூந்தோட்டம், சொர்க்கத்துடைய அந்த பூங்காவில் நீங்கள் கடந்து செல்லும் பொழுது கொஞ்சம் அங்கு உட்கார்ந்து கொஞ்சம் நிம்மதி பெற்றுவிட்டு அங்கு இளைப்பார்த்து விட்டு போங்க.
இப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், உமா ரியாதுல் ஜன்னா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அது என்ன சொர்க்கத்துடைய பூங்கா, இங்கு பூந்தோட்டம் எங்கு எங்கு உலகத்துல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹிலகு வஹுவ ரியாதுல் ஜன்னா ஹிலகு திக்ரி அவ் மஜ்லிசு திக்ரி. இது அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய அமர்வுகள், அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய அமர்வுகள் என்று சுப்ஹானல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலும் அதே போல திர்மிதியிலும் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த அமர்வுல அல்லாஹ் அக்பர், இந்த அமர்வு நமக்கு சாட்சியாக இருக்கும். இந்த அமர்வில் நாம் வைக்கக்கூடிய எண்ணத்தின் பிரகாரம் நமக்கு அல்லாஹ் தஆலாவிடம் சிறந்த ஒரு கூலி கிடைக்கும். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு முறை முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியில ஒரு கூட்டத்தை பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு அவரிடம் கேட்கின்றார்கள், இது புகாரில வரக்கூடிய ஹதீஸ்ல கேட்கிறாங்க, அல்லாஹு அஜ்லஸ், நீங்க எதற்காக இங்க உட்கார்ந்தீங்க, என்ன காரணம் இங்க உட்கார்ந்தது பள்ளி வாசல்ல, என்ன காரணம் என்று கேட்கிறாங்க. நாம உட்கார்ந்ததே ஜலஸ்னா கை நத்குர் அல்லாஹ், நாம் உட்கார்ந்ததே அல்லாஹ் தஆலாவை பற்றி நினைவுபடுத்துவதற்காக, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக, அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக என்று. அல்லாஹு அஜ்லசக்கும் ஹாதா, அல்லாஹ் மீது ஆணையாக நீங்க உட்கார்ந்த நோக்கம் இதுதானா என்று கேட்கிறாங்க. அவர்கள் கூறினார், அல்லாஹு அஜ்லசனா ஹாதா, ஆம், அல்லாஹ் மீது ஆணையாக நாம் இதற்காகத்தான் உட்கார்ந்தோம், வேறு எதற்காகவும் கிடையாது. அப்ப அதற்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் உங்களை என்ன சத்தியமிட்டு உங்கள் மீது என்ன ஒரு எந்த ஒரு தவறான எண்ணம் கிடையாது, உங்களை நான் குறை சொல்லவில்லை, நான் இதை கேட்டது சத்தியம் விட்டு நீங்க இதற்காக தான் உட்கார்ந்திருக்கீங்க என்று கேட்டது எதற்காக என்றால், நாமும் ஒரு முறை இப்படிதான் உட்கார்ந்து கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்னால் கடந்து செல்லும் பொழுது எதற்காக உட்கார்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நாம் கூறினோம், அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் கேட்டார்கள், அல்லாஹ் அஜ்லஸக்கும், இதே வார்த்தை, அல்லாஹ் மீது ஆணையாக நீங்க உட்கார்ந்து இந்த ஒரு நோக்கத்திற்காக தான், வேறு எதற்காகவும் இல்லை. அவர்கள் அனைவரும் கூறினார், அல்லாஹ் அஜ்லஸ்னா, நாம் இங்கு உட்கார்றது இதற்காகத்தான். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே வார்த்தை கூறினார்கள், உங்கள் மீது நான் எந்த ஒரு அவதூறோ அல்லது எந்த ஒரு தவறான எண்ணத்தை கொண்டு நான் சத்தியமிட்டு கேட்கல, ஏனென்றால் இந்த அமர்வு இப்பொழுதுதான் எனக்கு ஜிப்ரீல் வந்து எனக்கு அறிவிப்பு செய்தார், தெரியப்படுத்தினார். இந்த அமர்வை பற்றி அல்லாஹ்வே தன்னுடன் இருக்கக்கூடிய அந்த வானவர்கள், அந்த அடியார்களிடம் புகழ்ந்து பேசுகின்றான், புகழ்ந்து அல்லாஹ் தஆலா அவர்களை போற்றுகின்றான். யுபாஹி பிஹிமுல் மலாயிகா, அல்லாஹ் தஆலா வானவர்களிடம் இந்த கூட்டத்தை பற்றி எல்லாம் புகழ்ந்து போற்றுகின்றான். பாத்தீங்களா, என்னுடைய அடியார்கள் அவர்களுடைய மார்க்கத்தை சுப்ஹானல்லாஹ் என்னை பற்றி அறிந்து கொள்வதற்காக, என்னுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காகவும், என்னுடைய நபியை பற்றி அறிந்து கொள்வதற்காகவும், ஹலாலையும் ஹராமையும் அறிந்து கொள்வதற்காகவும் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் புகழ்ந்து பேசுகின்றான் என்றால் யோசிச்சு பாருங்க. இன்னும் எந்த அளவுக்கு என்றால், ஒரு மனிதன் தனிமையில் அவன் அல்லாஹ் நினைக்கும் பொழுது அல்லாஹு தாலாவும் தனிமையில் அவனை நினைக்கின்றான். அல்லாஹு தாலா அவை கூட்டத்தில் நினைக்கும் பொழுது, நாம் நினைவு கூறும் பொழுது, அல்லாஹு தாலா நம்மை நம்முடைய பெயர் ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார், ஃபுலான் இப்ன் ஃபுலானா இப்னு ஃபுலானா பின்த் ஃபுலானா, இன்னாருடைய மகள் இன்னார் என்று அல்லாஹ் பெயருடன் அவர்களுடைய சுப்ஹானல்லாஹ் அல்லாஹு தாலா வானவரிடம் தெரியப்படுத்துகின்றான். யோசித்து பாருங்க, நம்முடைய பேர் ஏதாவது ஒரு லிஸ்ட்ல வந்துருச்சுன்னா அவ்வளவு பெருமை ஆயிடுது. அல்லது எங்கேயாவது அனௌன்ஸ் செஞ்சுட்டாங்க இன்னாருக்கு ஏதோ ஒரு பதக்கம் கொடுக்கப்படுதுன்னா அவ்வளவு சந்தோஷம், எல்லாமே ஸ்டேட்டஸ்ல இது அது போட்டு பின்னி பெடல் எடுத்துரும். ஆனா சுப்ஹானல்லாஹ் அல்லாஹு தஆலா நம்முடைய விஷயங்களை நினைவுபடுத்தும் பொழுது வானவர்களிடம் தெரியப்படுத்தணும். பார்த்தீங்களா, என்னுடைய அடியான் என்ன செய்கின்றான், என்னை பற்றி ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அடியார்களுக்கு மத்தியில இன்னாருடைய பெயரை சொல்லும் பொழுது இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். நம்முடைய பெயர் அவனுடைய நல்லடியார்களுடைய லிஸ்டில் இருக்கிறதே பெரிய ஒரு பாக்கியம். அதுல முதல் லிஸ்டில் இருக்கும் பொழுது, அதனால்தான் நான் சிறு இந்த மாணவர்களுக்கு தெரியப்படுத்தும் பொழுது, நம்முடைய வாட்ஸ்அப்ல யாருடைய பெயர் அதிகமா முன்னாடி இருக்கும்னா, யாருடைய பெயர் அதிகமா இருக்குமா தெரியாது. யாருடைய பேர் ஃபர்ஸ்ட்ல இருக்கும்? ரொம்ப அதிகமாக கான்டாக்ட் இருக்கக்கூடியவங்க தான். யாரு கூடிய அது அதிகமாக தொடர்பு மெசேஜ் இருந்து கொண்டே இருக்கும், அவர்களுடைய பேரு தான் ஹைலைட்ல இருக்கும். ஏன்? ஏன்னா அவர்களிடம் அதிகமாக நம்முடைய தொடர்பு கொள்வோம். அது நம்முடைய வியாபாரம் இருக்கலாம், நம்முடைய குடும்பமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய படிப்பாக இருக்கலாம், வேற எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம். ஏன்னா அவங்க டெய்லி நம்முடைய கனெக்ஷன் இருந்து கொண்டே இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய பட்டியல் நன்மை, அந்த நல்லடியாருடைய பட்டியல்ல நம்முடைய பெயர் ஹைலைட்டாக முன்னாடி இருக்கும் பொழுது யோசிச்சு பாருங்க, அது நமக்கு தான் சுப்ஹானல்லாஹ் பாக்கியம். இப்போ அல்லாஹு தஆலாவை திக்ரு செய்யக்கூடிய இப்படிப்பட்ட மஜ்லிஸ்ல கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நாம் அமர்வதற்காக முயற்சி செய்யும். நம்முடைய நிலை என்னன்னா, ஏன்னா இது யதார்த்தமான விஷயம் சொல்லக்கூடிய இந்த அமர்வு, நம்முடைய இந்த குறிப்பாக நம்ம மாநிலத்துல நம்முடைய இந்த இந்தியாவுடைய சூழ்நிலை எப்படின்னா, முஸ்லிம்களுடைய கான்ஃபரன்ஸ் மாநாட்டை நடத்தினீங்கன்னா காலையில இருந்து இரவு வரைக்கும் உட்கார சரியா இருக்கும், குடும்பத்தோடு வந்து வருவாங்க. அதே ஒரு 10 நிமிஷம் மார்க்க சொற்பொழிவு, மார்க்க பாடங்கள் நடத்தப்படுகின்றது, ஹலால் ஹராமுடைய விஷயங்கள் நடத்தப்படுது என்று சொல்லப்படும் பொழுது அங்கு சிந்தனை அங்கு வராது. அது என்ன பெரிய விஷயம்? இப்படிதான் நம்முடைய நிலை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய சில அடியார்கள், அல்லாஹுடைய சில பெண் அடியார்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் மார்க்க கல்வியை அது சிறிதாக இருக்கட்டும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கிறாங்க, தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கு. நம்முடைய பள்ளிவாசலே அல்ஹம்துலில்லாஹ் இந்த நடக்கக்கூடிய பாடங்கள்ல கரெக்டா அந்த இஷாவுடைய நேரத்துல எங்க இருந்தாலும் சரி வந்து கலந்து கொள்ளக்கூடிய நல்லடியார்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதே போல அனுப்பப்படக்கூடிய வாட்ஸ்அப்ல அனுப்பப்படக்கூடிய அந்த ஆடியோ கேட்கக்கூடிய சுப்ஹானல்லாஹ் மற்ற மாணவ மாணவிகளும் இருந்து கொண்டுதான் இருக்காங்க. இப்போ நம்முடைய நிலை இப்படிதான் பொதுவாக இருக்கு. எதுவரை நாம் உட்கார்ந்து அமர்ந்து மார்க்க கல்வி கற்றுக்கொள்ள மாட்டோமோ அதுவரை நம்முடைய ஈமான் பாதுகாப்பாக இருக்காது.
நாம் ஜுமாவுடைய உரையை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை மிகவும் என்ன வீரியமாக இருக்கும். மக்களை சுப்ஹானல்லாஹ் நன்மையான விஷயத்தில் அவர்களுக்கு ஊக்குவிக்கக்கூடிய விஷயத்தில் பூஸ்ட் அப் செய்யக்கூடிய விஷயத்துல இருக்கும். அதே மற்ற நாட்களுடைய பாடங்கள் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன குழந்தைகளுக்கு எப்படி கற்றுத் தருவார்களோ அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிராக்டிக்கலாக கற்றுத் தருவார்கள். ஏன்? இந்த ஒரு வாரத்திற்கு ஒரு நாள் போதுமானது நம்முடைய ஈமானை நமக்கு சுப்ஹானல்லாஹ் அது ஒரு உயிரோட்டை ஏற்படுத்துவதற்காக, அந்த உயிரோட்டத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு வாரத்திற்கு நமக்கு மார்க்க கல்வி என்று ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வே, எந்த அளவுக்கு நான் அல்லாஹ் அக்பர் சஹாபாக்களுடைய நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அமர்வுல உட்காரும் பொழுது படிக்கக்கூடிய அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அமர்வுல உட்காரும் பொழுது அவருடைய நிலை எப்படி என்றால் அசையாமல் உட்கார்ந்து கொண்டு இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்றால் தலையில ஏதோ ஒரு குருவி கூண்டு கட்டிடுச்சு, முட்டையிட்டு விட்டது என்று அந்த அளவு ஆறாமல் அசையாமல் உட்காரக்கூடிய நிலை இருப்பார். அது மட்டுமல்ல சுப்ஹான், அதற்கு பின்னால் இருந்த நல்லோர்கள் வாழ்ந்தவர்கள் பார்க்கும் பொழுது அலி இப்னு மதீனி ரஹிமஹுல்லாஹ், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ்வுடைய ஒரு கிளாஸ்மேட், அவருடைய இவருடைய தரிசுல உட்கார்றதுக்கு சுப்ஹானல்லாஹ் ஜும்மாவுடைய நாள்ல தரிசு, ஜும்மாவுடைய அசர்ல தரிசு, அந்த அசருடைய தரிசுல உட்காருவதற்காக சுப்ஹானல்லாஹ் என்ன செய்வாங்க, அந்த பள்ளி வாசல்ல வியாழக்கிழமை அசர்லே வந்து உட்காந்துருவாங்க. அந்த அளவுக்கு எங்கு இடம் கிடைக்காதோ, பக்கத்துல இடம் கிடைக்காதோ, எங்கு நம்ம மிஸ் ஆயிடுவோம் என்று இது வரலாற்றுல பதிவாகி இருக்கு, வரலாற்று பதிவாகி இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், வெள்ளிக்கிழமை தரிசுக்கே வியாழக்கிழமை அவங்க உட்காரக்கூடியவங்க யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய விஷயத்தில் இருக்கு. என்னுடைய கண்களால் நான் பார்த்த சுப்ஹானல்லாஹ் மஸ்ஜித் நபவியில் இருக்கும் பொழுது ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதா அல்லாஹ்வுடைய மூத்த அறிஞராக இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி மற்றும் ஜாமியா இஸ்லாமியுடைய யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸராக அவருடைய தரிசில் உட்காரணும்னா அசருக்குல நமக்கு தரிசுனா நமக்கு மதியம் 2 மணிக்கு போனோம், ஏதோ நமக்கு அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த தொலைவு நமக்கு கிடைக்கும். எப்பொழுது அசர்ல இருக்கக்கூடிய தரிசுக்கு மதியம் 2 மணிக்கு போனோம்னா தூரமாக நமக்கு இடம் கிடைக்கும், கொஞ்சம் பார்க்க அளவுக்கு ஒரு 4 சஃப்பு வரைக்கும். கொஞ்சம் தாமதப்படுத்திட்டு ஒரு 3 மணிக்கு போட்டோம்னா எங்கேயோ தூரமாக அந்த அளவுக்கு அந்த மாணவர்கள் உட்காருவாங்க. அதுவும் இஷா வரைக்கும் போகும். ஒதுவை பாதுகாத்து கொண்டு இடம் எங்க மிஸ் ஆயிடுமோ என்று உட்கார் இப்படியெல்லாம் மாஷா அல்லாஹ் இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. நான் இங்கு சொல்லக்கூடிய விஷயம் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சகோதர சகோதரி, நாம் எதுவரை மார்க்க கல்விக்காக நேரத்தை கொடுக்க மாட்டோமோ மார்க்க கல்வி நமக்கு எதுவும் அதை வரைக்கும் கொடுக்காது. அதான் சொல்லக்கூடிய போல் இன் அஅதைத குல்ல அஅதாக்க நீ கல்விக்காக நீ முழுமையாக உனக்கு உன்னை நீ கொடுத்தாய் என்றால் அது உனக்கு அதிலிருந்து சில விஷயத்தை கொடுக்கும். நீ இருக்கக்கூடிய உன்னுடைய நேரத்துல சில விஷயத்தை கொடுத்தா லம் யுஅதிக ஷை, அது உனக்கு எதுவுமே கொடுக்கும். ஆக கணித்துக்குரியதான் இந்த பக்குவம் நமக்கு கொண்டு வரணும். சிறு நாள்தோறும் நடத்தப்படக்கூடிய சின்ன சின்ன ஒரு அமர்வுகள் நமக்கு சுப்ஹானல்லாஹ் அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் கொஞ்சம் தான் அந்த கல்வி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட மஜ்லிஸ்ல நாம உட்காருவது, இதுல நமக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ் தஆலாவுடைய சுப்ஹானல்லாஹ் அவனுடைய பொருத்தம், அவனுடைய மன்னிப்பு, அது மட்டுமல்ல அல்லாஹ் தஆலா நாம் விரும்பிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்துகின்றான். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இதை நாம அலட்சியமாக இருக்கக்கூடாது. நாம் பார்க்கிறோம், நம்முடைய எல்லா வேலைகளையும் இந்த அமர்விலே உட்காரணும். சிலருக்கு மொபைல்ல இப்போதான் மெசேஜ் அடிக்கணும்னு இருக்கும், சிலருக்கு இப்பொழுதுதான் சில விஷயங்கள் ஏதாவது பரிமாறணும் என்று இருக்கும். இப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நம்ம இந்த விஷயத்தை நாம் கல்வி நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்வது என்பது இது பெரிய ஒரு விஷயம். அது அந்த கல்விக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம். அப்போ இந்த திக்ருடைய மஜ்லிஸ்ல நாம் எங்கு அமர்ந்தாலும் மார்க்கத்தில் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள் அதன் பிரகாரம் நமக்கு புரிய வைக்கக்கூடிய அமர்கள் நமக்கு இருக்கும் பொழுது அந்த சிறிய சிறிய அமர்களாக இருக்கட்டும், இன்ஷா அல்லாஹ் அது பலனுள்ளதாக இருக்கும், பலனுள்ளதாக இருக்கும். அதனால தான் நான் அறிஞரிடம் சந்திக்கும் பொழுது நம்முடைய இந்த தமிழ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய தாயிகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நம்ம அனைவரும் ஒரு விஷயத்தை முடிவெடுத்து நம்முடைய பள்ளிவாசல்களில் அனைத்து பள்ளிவாசல்களும் ஒரு 5 வருஷத்திற்கு புத்தகம் வடிவில் பாடங்களை சின்ன சின்ன நேரம் 5 நிமிடம் 10 நிமிடம் என்று நடத்த ஆரம்பிக்கும் பொழுது 5 வருடத்தில் இன்ஷா அல்லாஹ் மாற்றங்கள் நாம் பார்க்கலாம். இந்த குழப்பமான வழிகேடு கூட்டங்களுடைய விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெளிவு வரும். இல்லைன்னா நாம நாள்தோறும் ஒரு பிரச்சனை வருது, நாள்தோறும் ஒரு குழப்பம் வருது, அந்த குழப்பத்திற்கு நம்ம பதிலை தேடி அந்த நேரத்தில் நம்ம முடிச்சிடறோம். திரும்பவும் அதே சந்தேகம் தான் நமக்கு வருடா வருடம் வருது. எது வரைக்கும் அந்த அசல் கல்வி, அடிப்படையான கல்வியை நாம எடுத்துக்கொள்ள மாட்டோமோ, ஃபவுண்டேஷன் நம்ம வைக்க மாட்டோமோ, அது வரைக்கும் நாம் எவ்வளவு மார்க்க விஷயங்களை நம்ம கேட்டாலும் திரும்பவும் அது ஏதோ ஒரு புதிய ஒரு கேள்வி போலதான் இருக்கும். ஆக கணித்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். மார்க்க அமர்வுகள், கல்வி கற்கக்கூடிய, அல்லாஹ் நினைவுபடுத்தக்கூடிய அந்த அமர்வுகள், இது மிகவும் என்ன பாக்கியமான ஒரு அமர்வு, இது சிறப்புக்குரிய அமர்வு. இதுல நம்முடைய நேரத்தை நாம செலவழிக்க வேண்டும். அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய உள்ளங்கள், நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் நாம் அமரக்கூடிய அமர்வு, நம்முடைய நிலை சில நேரத்தில் தவறுகள் இருக்கும், சில குறைகள் இருக்கும். அல்லாஹு தஆலா அதை மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். இந்த அமர்வுகள் நாம் உட்காரக்கூடிய இந்த அமர்வு, இப்படிப்பட்ட ஒரு அமர்வுடைய நேசிக்கக்கூடிய விஷயத்தை நாம் ஏற்படும் பொழுது அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா அவனுடைய நெருக்கமான அடியார்கள் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கிடுவானாக. அல்லாஹ் தஆலா நாம் எதை அமல்கள் இந்த மாதத்தில் அந்த அமல்களை செய்கின்றோமோ, அது நோன்பாக இருக்கட்டும், தராவியாக இருக்கட்டும், தஹஜ்ஜுதாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், அல்லது மற்ற நன்மையான விஷயங்கள் அனைத்திலுமே அல்லாஹ் தஆலா நமக்கு பங்களிப்பு ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தருவானாக. அதை முறையாக அழகாக செய்து நீ விரும்பிய அளவுக்கு நாம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்து நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.